ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். மீண்டும் ஒரு பாடலோடு உங்களுடன் நான். இது நமது மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களின் தத்துவ பாடல். விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி, கண்டெடுத்த தொழிலாளி, விவசாயி விவசாயி. கடவுள் என்னும் முதலாளி, கண்டெடுத்த தொழிலாளி, விவசாயி விவசாயி. முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து, முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து, முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து, முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ வழங்கும் குணமுடையோன் விவசாயி விவசாயி விவசாயி. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்? என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்? ஒழுங்காய் பாடுபடு வயல்காட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல்காட்டில், உயரும் உன் மதிப்பு அயல் நாட்டில். விவசாயி விவசாயி. கடவுள் என்னும் முதலாளி, கண்டெடுத்த தொழிலாளி, விவசாயி விவசாயி. கருப்பென்னும் சிவப்பென்னும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய், கருப்பென்னும் சிவப்பென்னும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய், பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி, பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி, உழைத்தால் பெருகாதோ சாகுபடி. விவசாயி விவசாயி. இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளின் என்னப்படி. இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளின் என்னப்படி. பறக்க வேண்டும் எங்கும் ஒரே சின்ன கொடி, அது பஞ்சம் இல்லை எனும் அன்ன கொடி, அது பஞ்சம் இல்லை எனும் அன்ன கொடி. விவசாயி விவசாயி. கடவுள் என்னும் முதலாளி, கண்டெடுத்த தொழிலாளி, விவசாயி விவசாயி.
விவசாயி விவசாயி. இந்த பாடல் முழுவதும் உழவர் திருநாளுக்காக சமர்ப்பணம். இந்த பாடல் முழுவதும் விவசாயிகளுக்காக நமது முன்னாள் முதல்வர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் விவசாயி படத்தில் பாடிய தத்துவ பாடல். ஓகே, பாய். பாடல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tata, bye bye, see you. இன்று மாட்டுப்பொங்கல் உழவர் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.